முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாசனை திரவியங்கள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது இல்லத்து நிலவாசல் படிகளிலும், நமது இல்லத்தினுடைய வாசல்களிலும், நமது இல்லத்தினுடைய முதன்மையான கதவுகளிலும் இது போன்ற நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய வாசனை திரவியங்களை பிரயோகிப்பதால் தெய்வ அதிர்வு அலைகளையும் நல்ல தேவதைகளினுடைய அதிர்வு அலைகளையும் எளிதாக பெற்று தரும் நமது இல்லத்திற்கு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் உறங்கக்கூடிய இடத்தில் நல்ல வாசனை திரவியங்களை பிரயோகிப்பதால் நல்ல உறக்கம் வரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் தியானம், தவம், யோகம் போன்றவைகளில் அமர்வதற்கு முன்னாலும் இது போன்ற நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய வாசனை திரவியங்களை பிரயோகித்து அதன் பிறகு அமர்ந்தால் நாம் அமரும் அந்த தியானமும் தவமும் யோகமும் முழுமையான வெற்றியை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய நமது நாட்டு ரக வாசனை திரவியங்களை பிரயோகிப்பதால் மன அழுத்தம் குறையும், நமது மனமானது சிந்தனையானது தெளிவடையும். தெளிவடைந்தால் நமக்கு அத்தனையும் ஜெயமாக அமையும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய நமது நாட்டு ரக வாசனை திரவியங்களுக்கு நாம் அழைக்கக்கூடிய தெய்வங்களும் தேவதைகளும் உடனே அந்த இடத்தில் பிரத்யட்சமாக ஆகர்ஷணமாக ஆகும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அத்தர், புனுகு, javathu, சந்தனம், வெட்டிவேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிபத்திரி, கிராம்பு, லவங்கப்பட்டை, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அன்னாசி பூ, மேலும் நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய மலர்களுக்கும் இது போன்ற நல்ல வாசனைகளை பரப்பக்கூடிய ஆற்றல் வல்லமை இருக்கின்றது. ஆக இது போன்ற வஸ்துக்களை நாம் பயன்படுத்தி இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய வாசனைகளை பிரயோகித்து பலனடைவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடேனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.